ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில முக்கியமான பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, மூட்டு வலி அதிகமாக இருக்கின்றது, வாயு ப்ராப்ளம் அதிகமாக இருக்கின்றது, உடல் எடையும் அதிகமாக இருக்கின்றது. இந்த மூன்றுக்கும் சேர்த்து நிறைய பயிற்சிகள் செய்ய முடியாது, ஒரு 10 நிமிடத்தில் எனக்கு பயிற்சி கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. ஒருவர் கேட்கக்கூடிய கேள்வி நிறைய நபர்களுக்கு பயனுள்ளதாக அமைகின்றது. பொதுவாகவே இன்றைக்கு நிறைய நபர்களுக்கு மூட்டு வலி இருக்கக்கூடிய காரணம் நாம் எடுக்கக்கூடிய உணவு முறை, நமது வாழ்க்கை முறை, எந்த ஒரு பயிற்சி உடற்பயிற்சி செய்யாத நிலை. அப்போ நாம் அந்த காலை எழக்கூடிய நேரம், இரவு படுக்கக்கூடிய நேரம், காலையில் 4லேருந்து 5, இரவு 9:30 to 10 மணிக்குள்ளே படுத்துக்கிடணும். சாத்விகமான உணவு எடுத்துக்கிடணும். இதை முதல்ல ஒரு பழக்கத்துக்கு கொண்டு வந்துருங்க. முடிந்த அளவு கீரை வகைகள், பழ வகைகள் எதுனாலும் சரி உணவில் அதிகமாக எடுத்துக்கோங்க. சிறுதானியங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி அதிக காரம், உப்பு, புளிப்பு குறைச்சிக்கோங்க. குறைத்து கொண்டு மிளகாய்க்கு பதிலாக மிளகு உணவில் சேர்த்துக்கிடணும். புளிக்கு பதிலாக தக்காளி உணவில் சேர்த்துக்கணும் அதிகமாக வீட்டில் சமைக்கும் பொழுது. இந்த மாதிரி ஒரு நிலையை ஏற்படுத்தி கொண்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சியை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக மூட்டு வலி, மூட்டு இறுக்கம், அந்த மூட்டு வீக்கம் இல்லாமல் வாழ முடியும். அது இருந்தாலும் இந்த பயிற்சியை விடாமல் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க, நிச்சயமாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி உடல் எடை அந்த வயதிற்கு ஏற்ற தசை கட்டுப்பாடு கொடுக்கக்கூடிய முதிரைகள் பார்க்க போகிறோம். அந்த முதிரைகளையும் அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. அப்போ நாம் மூட்டு வலி இல்லாமலும் தசவாய்க்கள் நன்றாக இயங்குவதற்கும் உடல் எடை சமப்படுத்துவதற்கும் நம்ம கையிலே பயிற்சி இருக்கின்றது. பஞ்சபூதத்தில் ஏற்பட்ட சின்ன சின்ன குறைபாடுகளை முதிரைகளின் மூலமாக நம்ம அழகாக ஒவ்வொரு விரல் நுனிகளில் இருக்கக்கூடிய ஆற்றலை பயன்படுத்தி நம்ம சிறப்பாக வாழ முடியும். அதுதான் யோகக்கலை. இந்த யோகக்கலை நம்மை நாமே நமது உடலையும் உள்ளத்தையும் புனிதப்படுத்தக்கூடிய அற்புதமான கலை. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது பறவை ஆசனம். இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். சுகாசனத்தில் கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் ஒரு 5 வினாடி கவனம் செலுத்துங்கள். பொறுமையாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். இது குப்புறப்படுத்த செய்யக்கூடிய ஒரு ஆசன நிலை. முதல்ல அப்படி பொறுமையாக குப்புறப்படுக்க நிலைக்கு வந்துக்கோங்க. ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்ப்போம். முதல்ல பொறுமையாக குப்புறப்படுத்துக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கையும் முன்னாடி ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க, நல்லா நேராக வச்சுக்கோங்க. இப்போவும் ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்துட்டு கை ரைஸ் பண்ணுங்கள், தலை ரைஸ் பண்ணுங்கள், கால் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. 5 second normal breathing.
மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளெழுத்துட்டே கை ரைஸ் பண்ணுங்கள், கால் ரைஸ் பண்ணுங்கள், தலை ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டே ரிலாக்ஸ். 5 செகண்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளெழுத்துட்டே கை ரைஸ் பண்ணுங்கள், கால் ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். 5 செகண்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பொறுமையாக எழுந்து சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ சுகாசனத்தில் முதல் முத்திரையாக வாயு முத்திரை பண்ண போகிறாங்க. கண்ணை ஓப்பன் பண்ணிக்கோங்க, கை முன்னாடி வச்சுக்கோங்க. ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க, அதனுடைய மையத்தில் கட்டை விரல், மீதி 3 விரல் சேர்த்து தரையை நோக்கி வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. மூச்சு உள்ளெழுக்கும் போது வயிறு லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது அடிவயிறு உள்ளே போய்க்கிடணும். இப்போ அப்படியே இந்த மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். உடல் முழுக்க தசவாய்க்களும் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். மூட்டு பகுதி, மூட்டு சவ்வு பகுதிக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை அபான முத்திரை பண்ண போகிறாங்க. நடுவிரல், மோதிர விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மற்ற 2 விரல் தரை நோக்கி இருக்கட்டும். கை விரல் அமைப்பை பொறுமையாக கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ இந்த மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூரிய முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மையத்தில் கட்டை விரல், மீதி விரல் தரை நோக்கி இருக்கட்டும். கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள்.
காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடலில் ஓவர் ஃபேட் இந்த முத்திரையின் மூலமாக நமக்கு ரெடியூஸ் ஆகும். அந்தந்த வயதுக்கு ஏற்ற தசை கட்டுப்பாட்டை கொடுக்கக்கூடியது. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. முதல் முத்திரை வாயு முத்திரை. ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு மேயத்தில் கட்டை விரல். மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். தசவாய்க்களும் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான முத்திரை பண்ண போகிறாங்க. நடுவிரல், மோதிர விரல், அதனோட மேத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சூரிய முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு மேயத்தில் கட்டை விரல், மற்ற விரல் தரை நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. ஏதாவது ஒரு ஆசனத்தில் நீங்கள் பயிற்சி பண்ண போகிறோம். வஜ்ராசனம் செய்ய முடிஞ்சவங்க வஜ்ராசனத்திலே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், நல்ல பலன் கிடைக்கும். வாயு முத்திரை, ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க. ரெண்டு மயத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். தசவாய்க்களும் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அபான முத்திரை, நடுவிரல், மோதிர விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை.
Then normal breathing. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க. அதனோட மையத்தில் கட்டை விரல். கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். கை சின்முத்திரை, பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி. கண்களை மூடி மெதுவாக 2 நாசுழிய மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளிய விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளிய விடுங்க. இப்போ உங்கள் மூச்சோட்டத்தை வயிற்று உள்பகுதி, மணிபூரக மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். வயிற்று உள்பகுதி முழுக்க நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சியை இது ஒரு நிமிடம் அப்படியே அந்த இடத்துல தியானம் பண்ணுங்க போகிறோம். இன்றைக்கு பார்த்த பயிற்சியை அழகாக காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வீட்டில் உள்ளவர்கள் மதியமும் சாப்பிடுவதற்கு முன்பாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பெண்களை பொறுத்த மட்டும் மாதவிடாய் காலகட்டத்தில் 4 நாட்கள் பயிற்சி வேண்டாம். இந்த பறவை ஆசனம் முதுகுத்தண்டோட அறுவை சிகிச்சை செய்தவர்கள், இதயம் பிரச்சனை உள்ளவங்க முயற்சிக்க வேண்டாம். இந்த முத்திரைகளை மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உணவில் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக மூட்டு வலிக்கு நம்ம முற்றுப்புள்ளி வச்சிடலாம். நன்றாக பசி எடுக்கக்கூடிய நிலை கிடைக்கும். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும். உடல் எடையும் குறையக்கூடிய நிலை கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.